ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், பிதாகாரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானின் நகர்வு, பெயர்ச்சின்னு சொல்லலாம், நகர்வுன்னு சொல்லலாம். ஆனால் ஆக்சுவலாக சூரிய பகவான் நகரலை, பெயர்ச்சி அடையலை. சூரிய பகவான் ஒரே இடத்துல தான் இருக்கார். பூமி தன்னைத்தானே சுழலும் போது அந்த நிகழ்வு நடக்கிறது. ஸோ நம்ம எல்லாம் பூமியில் இருக்கோம், சூரியனில் இல்லை. ஸோ இந்த பூமாதேவி இதில் இருக்கும்போது இந்த சூரிய பகவானின் கிரணங்கள் எந்தெந்த இதில் அப்படியே மாறுது அப்படிங்கும்போது, இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கடகராசியில் இருந்து இப்போ சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். சிம்ம ராசி அப்படிங்கும்போது அவரோட ஆட்சி பீடம். எப்போவுமே பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒவ்வொரு வீடு தான், மற்ற கிரகங்களுக்கு தான் ரெண்டு ரெண்டு வீடு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தன்னோட ஆட்சி பலம் மிக்க சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். பெரிய விஷயம். இந்த ஆவணி மாதம் சாதாரணமாகவே ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். என்னென்னா வெயிலும் அவ்வளோ இருக்காது, மழையும் இருக்காது, குளிரும் இருக்காது, எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். அது பெரிய விஷயம். ஆக இந்த சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் 17/8/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் அற்புதமாக ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன டிராபேக் என்ன அப்படின்னா, கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை ஸ்ட்ரைட்டாக அந்த சிம்மராசியை தான் பார்க்குறார். இது ஒரு பெரிய கதையே இருக்குது. அது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன், அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும் எப்படின்னா, ஏன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒவ்வொரு வீடுகள், மற்ற கிரகங்களுக்கு 5 வீடுகள், ஒவ்வொன்றுக்கும் 5 கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடுகள், ராகு கேதுக்கு ஏன் வீடு இல்லை அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும், எல்லாருக்கும் ஈஸியாக புரியும். இப்போ இந்த சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருந்தாலும் தன்னுடைய புதல்வனான சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுறார். சனியின் பார்வை எப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா சனி அப்படின்னாலே பயம் வந்துடும். மற்ற எந்த கிரகம்னு சொன்னாலும் அவ்வளோவா எடுத்துக்கிறது இல்லை. குருங்கும்போது மட்டும் எல்லாருக்கும் என்னென்னா தனக்காரகன், பணம் எப்போ வரும் அப்படின்னு. ராகு கேதுன்னா கொஞ்சம் பயம் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார் சிம்ம ராசி. பெரிய அளவில் மக்களுக்கு பாதகம் இருக்காது, ஆனால் உலக அளவில் பெரிய பாதகங்கள் இருக்குது. இப்போவே அந்த ஒரு பதிவும் உங்களுக்கு தரேன், உலகத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் இருக்குன்னு. அந்த வகையில் 17/8/2024 முதல் 29/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். 30/8/2024 முதல் 12/9/2024 வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆக்சுவலாக சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகும் பகை அவ்வளோவா கிடையாது. அதே சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் பகை. 13/9/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். அவருடைய நட்சத்திரத்திலே அவர் டிராவல் பண்ண போகிறார். அதாவது சொந்த வண்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வண்டியில் அவர் டிராவல் பண்ண போகிறார். இந்த வகையில் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உலக அளவில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் சில பேருக்கு அதி நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக 17/8/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு பதிவையும் அந்தந்த ராசிக்காரர்கள் அனுபவித்து பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அடுத்தபடியாக கடைசியில் பரிகாரம் பற்றியும் சொல்லுவோம். அந்த பரிகாரம் நீங்கள் பண்ண பண்ண ஒரு நல்லதும் நடக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நாங்கள் நிறைய உங்களுக்கு பதிவுகளை போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம், போடுவோம். ஆன்மீக விஷயங்கள் நிறைய சொல்ல போகிறோம். இப்போ தினப்பலன்களில் பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் வரிசையாக சொல்ல போகிறேன். அதில் உங்களுக்கு நிறைய தெளிவுகள் கிடைக்கும். ஒவ்வொரு அன்பர்கள் கேட்குறீங்க, தாராளமாக உங்களோட ஆன்மீக சந்தேகங்களை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அந்த வகையில் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறதை இப்போ தெரிஞ்சுப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி அப்படின்னாலே வீண் பழி, அவமானம், எதிர்பாராத திருப்பங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். அப்போ இந்த அஷ்டமாதிபதிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? சூரிய வழிபாடு தான். சூரிய வழிபாடு தான் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், அவமானங்கள் வரக்கூடாது, வீண் பழிகள் வரக்கூடாது. இதெல்லாம் வந்து அமுங்கி வாசிக்கணும்னா சூரிய வழிபாடு தான். அந்த வகையில் இந்த அஷ்டமாதிபதி இது வரைக்கும் எங்கே தானே களத்திரஸ்தானமாகி 7ஆம் இடத்துல இருந்தார். நண்பர்கள் மூலமாக சில குழப்பத்தை கொடுத்தார். உடல் ஆரோக்கியத்தில் நிறைய குழப்பத்தை கொடுத்தார். நன்னா இருந்தவங்க கூட சில உடல் உபாதைகளுக்கு ஆளானீங்க. சில பேருக்கு மனதளவில் கொஞ்சம் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், தொழிலில் கூட்டாளிகள் பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் சமாளிச்சிங்க, சமாளிச்சிட்டிங்க. ஏன்னா சமாளித்து தானே ஆகணும், வேறு வழி. சர்வே பண்ணணும்னா சமாளித்து தான் ஆகணும்.
கடலில் போட்டான் அப்படின்னா நீந்தி தான் ஆகணும்னா நீந்தி தான் ஆகணும். அந்த மாதிரி கலத்திரா ஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் இப்போ அஷ்டம ராசிக்கு வரப்போகிற அஷ்டமாதிபதி அஷ்டம ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். பரவாயில்லை. ஆனால் என்ன, உடம்பை கவனிச்சுக்கணும், உடம்பை நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ இந்த அஷ்டமாதிபதி அஷ்டம ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக தயவு செய்து ஸ்ரத்தை எடுத்துக்கங்க. மருத்துவ செலவுகள் இருந்தால் எடுத்துக்கங்க. சுகர் பேஷண்ட் வாக்கிங் போங்க. இந்த மாதிரி சில பேர் வந்து சில அடிப்படை மருத்துவத்தை மேற்கொள்வது உச்சிதம். அதே மாதிரி சில நேரங்களில் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும். அப்படிங்கிறனால எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்கோ. உத்தியோகத்தில் இருக்கிறவெல்லாம் உங்களோட துறையில் என்ன வேலையோ அதை கரெக்டாக பாருங்கள். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க அதே கரெக்டாக பாருங்கள். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க, அது போகும். அதேமாரி இந்த முக்கியமாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், என்னென்னா இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவா இந்த சக ஊழியர்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களோட பர்சனல் மேட்டர்ஸில் தலையிடாதீங்க, கரெக்டாக. அதேமாரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க முதலாளி ரூபத்தில் இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து பணியாளர்களோட பர்சனல் மேட்டர்ஸில் தலையிடாதீங்க, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் அவாய்ட் பண்ண பாருங்க. அதேமாரி எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. முக்கியமாக வாகன பயணங்கள், இரவு நேர பயணம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கேர் எடுத்துக்கணும், கண்டிப்பாக கேர் எடுத்துக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு சில எதிர்பாராத ஒரு இதெல்லாம் வரலாங்கிறனால கவனமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப உச்சிதம். மேக்சிமம் அவாய்ட் பண்ண பாருங்க, இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்கள். பட்டு வேறு வழி இல்லை, திரவியம் தேடணும், இல்லை உத்தியோகம் நிமித்தமாக போய்தான் ஆகணுங்கிற ஒரு பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம கேர் எடுத்துட்டு பண்ணுறது நல்லது. 17/8/2024 முதல் 29/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறதுல கண்டிப்பாக நான் சொன்ன மேற்சொன்ன ஒரு வேலைகளெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் உடல் ஆரோக்கியத்தில் எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். இதை நான் வந்து உங்களுக்கு ஒரு இதுவாகவே தரேன். ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். குடும்பத்தில் பேசுகிற வார்த்தைகளில், வாகன பயணங்கள் இதில். 30/8/2024 முதல் 12/9/2024 வரைக்கும் பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரம் கொஞ்சம் சந்தோஷம் இருக்குது, உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அப்பா பரவாயில்ல, ஏன்னா மருத்துவத்தை கரெக்டாக மேற்கொள்கிறீங்களே, பரவாயில்ல ஓரளவுக்கு ரைட். சுகர் கொஞ்சம் இதில் வந்திருக்குப்பா பார்டரில், ரைட் பரவாயில்ல விடு அப்படிங்கிற மாதிரி மருத்துவர் சொல்லுவார். சில விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும், மனசில் சந்தோஷம் இருக்கும். அதேமாரி இந்த பொழுதுபோக்கு அம்சங்களெல்லாம் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் நாட்டம் அதிகமாகும். விருந்து கேளிக்கைகள் இதெல்லாம் இங்கே தான் நான் ஒரு கமா வைக்கிறேன். என்ன அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி இல்லை, அஷ்டமராசி இதில் ஸ்தானத்தில் இருக்கார்ல. ஸோ விருந்து கேளிக்கைகளில் சந்தோஷமாக இருக்கிறது, கலந்துக்கிறதெல்லாம் ரொம்ப விசேஷம். ஆனால் அதுக்காக ஓவராக போனால் கவனமாக இருக்கணும். 13/9/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் 4 நாட்களில் அஷ்டமாதிபதி சூரிய பகவான் அஷ்டம இதுலேயே அவரோட நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலேயே சஞ்சாரம் பண்ணுறார். இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 4 நாள் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் மேக்சிமம் உங்களுக்கு கேர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆக இந்த அஷ்டமாதிபதி அஷ்டமராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கேர் எடுத்துட்டால் ரொம்ப நல்லது. எல்லாம் கவனமாக இருந்தால் போதும். சாதாரண மகர ராசி என்பவர்கள் உழைப்பிற்கு அஞ்சாதவர்கள். ஏன்னா ராசிநாதன் சனீஸ்வர பகவான். உழைக்கணுங்கிற ஒரு வைராக்கியம் உங்களுக்கு உண்டு. எப்போவுமே வைராக்கியம், அதான் அதாவது தன்னம்பிக்கை, என்னால் முடியும் அப்படின்னு இறங்கி செய்வீங்க. சில நேரங்களில் சில சலிப்படையக்கூடிய ஒரு காரியங்கள்லாம் நடக்கலாம், கவனமாக இருக்கணும். பொறுமையாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பொறுமைசாலிகள் தான் நீங்கள், பொறுமையாக இருங்க இன்னும். அந்த வகையில் நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி பரிகாரமாக என்ன பண்ணணும், சூரிய வழிபாடு. சூரிய வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும், ஒரு சால்வேஷன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே, சூரிய வழிபாடு பண்ணினீங்கனாலே இந்த அஷ்டமாதிபதி அஷ்டமராசியில் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலாபலன்களை கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.